அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே ஏழாம் காண்டத்திலே அமைந்த பாடற் தொகுப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். பத்து அவதாரங்கள் மகாவிஷ்ணு எடுத்ததாக சொல்லப்பட்டு பத்து புண்ணியவான்களின் சரித்திரங்கள் பொதுவாக சொல்லப்படுகின்றன. ஆனால் மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்கள் என்று அழைக்கப்பட்ட அனைவருமே சித்தர்கள்தான். அவர்களை திரேதாயுகத்தின் முடிவின் போது ஏற்பட்ட பிரளயத்தின் போது தாம் தங்கியிருந்த மலையிலேயே வந்து தங்கியிருக்க கண்டதாக காலாங்கிநாதர் போகருக்கு சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த பதிவிலே மகாவிஷ்ணுவின் மற்றொரு அவதாரம் என்று கருதப்படக்கூடிய பலராமரை தான் பார்த்ததாக இங்கே போகமாமுனிவர் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் தொடர்ந்து யோகி கடைபிடிக்க வேண்டியவற்றை பற்றியும் போகர் சொல்ல கேட்கலாம். இருந்தாரே இன்னும் ஒரு இணக்கம் சொல்வேன், எழிலான புலிப்பாணி புனிதவானே, திருந்தவே திரேதாயின் யுகத்திலப்பா தீர்க்கமுடன் காலாங்கிநாதர் தாமும் அருந்தவசி பலராமர் என்னும் சித்து அம்மலையில் நெடுங்காலம் தவசிருக்க குருந்தமெனும் மரக்கலப்பை தோளில் ஏந்தி குணமான ரிஷியாரின் தவங்கண்டாரே. தவமான ரிஷியாரும் கிரியை தன்னில் சட்டமுடன் நெடுங்காலம் தவசு கொண்டு சவம் போல மூச்சடங்கி ரூபத்தோடும் சட்டமுடன் தவசிருக்கும் வன்மை தன்னை பவமகற்றும் காலாங்கிநாதர் தாமும் பண்புடனே முடிசாய்த்து தலைகுனிந்து நவகோடி அஞ்சலிகள் மிகவும் செய்து நாதாந்த சித்துருவே கதி என்றாரே. எண்ணற்ற சித்தர்கள் திரேதாயுகத்தின் முடிவிலே ஏற்பட்ட பிரளயத்தின் போது காலாங்கிநாதர் தங்கியிருந்த அந்த மலையிலேயே இருந்ததை காலாங்கிநாதர் கண்டார். அந்த வகையிலே குருந்த மரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மரத்திலே இருந்து தயாரிக்கப்பட்ட மரக்கலப்பையை தோளிலே ஏந்தியபடியாக பலராமர் என்று அழைக்கப்பட்ட ஒரு சித்தர் அங்கே தவம் இயற்றிக் கொண்டிருந்ததை கண்டதாக சொல்லுகிறார். இந்த பலராமர் என்பவர் விவசாயத்தை முதன்மையாக கொண்டு மண்ணுலக மக்கள் நல்வாழ்வு வாழ்வதற்காக உழவாரப் பணிகள், உழவுப் பணிகளை செய்திருந்திருக்கிறார் என்று கொள்ளுவதற்கு இடம் இருக்கிறது. சுப்பிரமணியரை கூட கதிர்வேலர் என்று அழைப்பது மரபாக இருக்கிறது. நெல் ரகங்களை பலவிதமாக மனித குலத்திற்காக உருவாக்கி கொடுத்தவர் சுப்பிரமணியர் என்பதாக ஒரு கருத்தும் நிலவுகிறது. பலவிதமான சித்தர்கள் சவம் போல, அதாவது ஒரு பிணத்தைப் போல மூச்சடங்கி அப்படியே கற்சிலையாக இருந்த காட்சியை தான் கண்டதாக காலாங்கிநாதர் போகருக்கு சொல்லுகிறார். அப்படி எண்ணற்ற சித்தர்கள் தாங்கள் தங்கியிருந்த அந்த மலையிலே வந்து தவம் இயற்றிக் கொண்டிருந்த காட்சியை கண்டதாக காலாங்கிநாதர் போகருக்கு சொல்லுகிறார். அது மட்டுமல்லாது காலாங்கிநாதர் அனைத்து சித்தர்களையும் வலம் வந்து அவர்களை வணங்கி அவர்களுக்கு தன்னுடைய மரியாதையை செலுத்தினார் என்றும் இங்கே போகர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லுகிறார்.
கெதியென்று காலாங்கி கேட்கும் காலம் கெடியான பலராம ரிஷியார் தாமும் பதிதனியை தேடி வந்த ரிஷியாருக்கு பட்சமுடன் ஞானோபதேசம் கூறி மதிபோன்ற மகதேவர் காலாங்கிக்கு மார்க்கமுடன் உலக அதிசயங்கள் எல்லாம் இதிகாச புராணம் எனும் மறைப்பை எல்லாம் இஷ்டமுடன் மனது வந்து போதித்தாரே. கொடுக்கவே இன்னும் ஒரு மார்க்கம் சொல்வேன், கோளாறு தானகற்றி மைந்தா கேளு. விடுக்கவே காலாங்கி நாதர் தாமும் விட்டகுறை இருந்ததொரு தன்மையாலே படுகளம்போல் பத்தவதாரம் தன்னை பார்க்கடல்கள் சுற்றி வந்து பான்மை கண்டார். தொடுகுறி போல் கலிக்க மகா ரிஷியார் தம்மை தோறாமல் கிரிதனையே கண்டார் தாமே என்று குழப்பமாக இனி வருவாரா, வந்துவிட்டாரா, ஏற்கனவே வந்து சென்று விட்டாரா என்றெல்லாம் பேசப்படக்கூடிய கல்கி என்கிற அவதாரத்தையும் ஒரு சித்தராக தான் இருந்த மலையிலே கண்டதாக அதிர்வடியை இங்கே எடுத்து வீசுகிறார் காலாங்கிநாதர். பலராமரை சுற்றி வந்து அவரை வணங்கி தனக்கு ஞானோபதேசம் செய்யும்படியாக காலாங்கிநாதர் கேட்டுக்கொண்டதற்காக பலராமர் அவருக்கு தெரிந்த அனைத்து விதமான விடயங்களையும் காலாங்கிநாதருக்கு சொல்லிக் கொடுத்து மேலும் இந்த உலகிலே அவர் கண்டிருந்த அனைத்து அதிசயங்களையும் சொல்லிக் கொடுத்தார். அதன் பிறகு அவருடைய அறிவுரையின் பேரிலே அங்கேயே மற்றொரு பகுதியிலே தவம் இருந்த கல்கி என்று அழைக்கப்பட்ட அவதாரத்தையும் தான் தரிசித்ததாக காலாங்கிநாதர் போகருக்கு சொல்லியிருக்கிறார். இவற்றை கொண்டு பார்க்கும்போது பத்து அவதாரங்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் எல்லாருமே சித்தர்கள்தான். அவர்கள் திரேதாயுகத்தின் முடிவிலே ஏற்பட்ட பிரளய காலத்தின் போது காலாங்கிநாதர் தங்கியிருந்த அதே மலையிலே வந்து தங்கியிருந்து தவம் இயற்றியிருந்த காட்சிகளை காலாங்கி சொல்லியதை போகர் மூலமாக புலிப்பாணி நமக்கு அறிவித்திருப்பதை கொண்டு பார்க்கும்போது இங்கே நாம் இதுவரையிலும் கடவுளர்கள் என்று கருதியிருந்த அனைவருமே சித்தர்கள்தான் என்கிற முடிவை நாம் சுலபமாக எட்டிவிட முடியும். எல்லோருமே சித்தர்கள்தான். நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதைப் போல இங்கு எவருமே கடவுள் இல்லை, கடவுளை காண முடியவில்லை என்று போகமாமுனிவர் சொல்லியிருந்த கருத்துக்களையும் நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். தானான கலிக்க மகா ரிஷியார் தம்மை தகமையுள்ள காலாங்கிநாதர் தாமும் பானான கிரேதாயின் யுகத்தில் அப்பா பாங்கான மலைதனிலே கண்டார். அங்கே தேனான பிரளயங்கள் வந்தபோது தேற்றமுடன் மலைதனிலே நின்ற சித்து கோணான கொடுந்தவசியான சித்து கொப்பனவே சித்து மகா பத்து மாமே. பத்தான மகிமீது என்ன சொல்வேன் பாங்கான புலிப்பாணி பாலா கேளீர். செத்துமே சாகாமல் காயம் கொண்டு சேனை நெடுங்காலமது வரையிலப்பா முத்தான மோட்ச வழி பெறுவதற்கு முனையான பத்து மகா ரிஷியார் தாமும் சுத்தமுடன் கிரீதாயின் யுகத்தலப்பா சுந்தரனே தவசிருந்து சித்துப்பாரே. என் மகனே புலிப்பாணி, நான் உனக்கு சொல்லுவதை கவனமாக கேள். பத்து அவதாரங்கள் என்று வர்ணிக்கப்பட்டவர்கள் எல்லோருமே பத்து சித்தர்கள் என்பதை இப்போது நீ புரிந்து கொண்டிருப்பாய். என்னுடைய குருவாகிய காலாங்கிநாதர் இந்த விளக்கங்களை எனக்கு சொல்லியிருக்காவிட்டால் நானும் கூட மதிமயங்கியவனாக இப்படிப்பட்ட நிலையிலே பத்து அவதாரத்தை மகாவிஷ்ணு என்பவர் எடுத்திருந்தார். அவரும் ஒரு மிகப்பெரிய தெய்வம் என்பதாகவே கருதி இருந்திருப்பேன். ஆனால் எல்லோருமே சித்தர்கள்தான் என்கிற கருத்துக்களை என்னுடைய குருவாகிய காலாங்கிநாதர் சொல்லி நான் கேட்டேன்.
உனக்கும் அந்த விளக்கங்களை எல்லாம் சொல்லி இருக்கிறேன். இனி வரக்கூடிய தலைமுறைகளுக்கு, உன்னுடைய சந்ததிகளுக்கு நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து தவம் இயற்றி மேல்நிலையை பெறக்கூடியவர்கள் தத்தமது நிலைப்பாடுகளிலே பெரிய நிலைகளை பெறுகிறார்கள். இந்த உலகிலே பத்து அவதாரங்கள் என்று வர்ணிக்கப்பட்ட பத்து சித்தர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த உலகிலே ஏற்படக்கூடிய அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக மீண்டும் மீண்டும் இந்த உலகிற்குள்ளாகவே வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தங்களை மறைத்திருக்கிறார்களே அல்லாது அவர்கள் இங்கிருந்து எங்கும் சென்று விடவில்லை. சித்தர் பெருமக்கள் சூட்சுமதேகிகளாக, ஜோதி சுரூபர்களாக இன்னமும் இந்த உலகிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கிற உண்மை கருத்துக்களை புலிப்பாணி சித்தருக்கு போகநாதர் சொல்லி அருளினார். பாரேதான் காலாங்கிநாதர் தாமும் பட்சமுடன் எந்தனுக்குச் சொன்ன நீதி. நீரேதான் அவர்களும்தான் மனிதரன்றி நெடிதான தேவதா அவதாரம் அல்ல. சீரேதான் கலியுகத்து மாண்பரெல்லாம் சிறப்புடனே தசாவதார கடவுள் என்று வேறேதான் இன்னும் ஒரு தெய்வம் உண்டோ வித்தகனே என்றல்லோ விதிக்கின்றாரே. வித்தகனே, இவர்களெல்லாம் தெய்வமல்ல, விண்ணுலகம் பதிப்பதற்கு கூடுமோதான். செத்தவர்கள் கோடிமனு மாண்பருண்டு தேவாதி தேவரிஷி ஆன பேரும் கைத்தவங்கள் தான் மறந்து மண்ணாய்ப் போனார். காசினியில் யாவரும் தான் இப்படியே போனார். மெய்த்தவங்கள் செய்துமல்லோ காயம் பூண்டு வெகு கோடி மாண்பர்களும் இருக்கின்றாரே. என் மகனே புலிப்பாணி, நான் சொல்லிய கருத்துக்களை சரியாக விளங்கிக்கொள். பத்து அவதாரங்கள் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டு இந்த உலகிலே பொய்யான தகவல்களை பரப்பியிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே பத்து சித்தர்கள் என்பதை புரிந்துகொள். தேவதை அவதாரங்கள் அல்ல, இவர்கள் கடவுள்களும் அல்ல. இவர்கள் நம்மைப் போலவே பிறந்து வாழ்ந்து தன்னுடைய நிலையை தவத்தின் மூலமாக உயர்த்தி கொண்டுவிட்ட யோகிகள், ஞானிகள் என்பதை புரிந்துகொள். இவர்கள் எல்லாம் தெய்வம் என்று சொல்லி ஏமாற்றிக் கொண்டு சிலர் வயிறு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது எல்லாம் உண்மை அல்ல என்பதை நீ புரிந்துகொள். இனி வரக்கூடியவனுடைய சந்ததிகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களிலே மக்கள் ஏமாந்து விடாதபடியாக இந்த உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல். அது மட்டுமல்ல, தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் என்று சொல்லப்பட்ட எல்லோருமே தவம் இயற்றி தத்தமது தவத்தின் மூலமாக பெற்ற ஆற்றல்களை கொண்டு ஒவ்வொரு நிலையிலே வாழ்ந்திருந்த சித்தர்கள் என்று புரிந்துகொள். இன்னமும் இந்த உலகிலே ஜோதி நிலையிலே வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் முனிவர்கள், ரிஷிகள் என்பதை தாண்டி தேவர்கள் என்கிற ரூபத்திலும் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மைகளை எல்லாம் புரிந்துகொள். இதை புரிந்து கொள்ளாதபடியாக இப்படி வாழ்ந்திருந்த பத்து பேரையும் பத்து தெய்வங்கள் என்று கருதி அவர்களுக்கு ஆலயங்கள் எழுப்பி அவர்களை வழிபடுவதாகச் சொல்லி உன்னுடைய வாழ்நாளை வீணாளாக கழித்து விடாதே என்று புலிப்பாணி சித்தர் போகமாமுனிவர் ஆகிய இருவருக்கும் இடையிலே நடைபெற்ற உரையாடல் நூலாக நாம் இங்கே காண்கிறோம். காலாங்கிநாதருடைய சீடராக வந்திருந்த போகமாமுனிவர் காலாங்கிநாதர் மூலமாக எண்ணற்ற விடயங்களை கற்றுக்கொண்டார். அது மட்டுமல்லாது காலாங்கிநாதரும் கூட இந்த பத்து அவதார சித்தர்களை சந்தித்து அவர்களிடத்திலிருந்து பலவிதமான ஞான கருத்துக்களை தெரிந்து கொண்டார் என்பதை பார்க்க முடிகிறது. ஞானம் என்பது ஒரு குறிப்பிட்ட புள்ளியிலே முடிந்து விடுவது அல்ல, அது மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே செல்லுகிறது. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று அவ்வை பெருமாட்டி கூறி அருளினார். எத்தனை பெரிய நிலைகளை பெற்றிருந்த சித்தராக இருந்தாலும் அவருக்கு தெரிந்தது கொஞ்சம், தெரியாதது அதிகம் என்பதாகவே நினைத்து வாழ்ந்திருந்தார்கள்.
இந்த உலகிலே எண்ணற்ற கல்விகள் இருக்கின்றன. ஒருவர் கணினியிலே பெயர் பெற்றவராக இருக்கிறார், ஒருவர் வானசாஸ்திரத்திலே பெயர் பெற்றவராக இருக்கிறார், ஒருவர் ஜோதிடத்திலே, ஒருவர் மருத்துவத்திலே, ஒருவர் மற்ற கேளிக்கைகளில், இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே பெரியவர்களாக இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் ஒருவர் கற்றுக்கொண்டு விட முடியாது. தனக்கு தேவை என்ன, தன்னுடைய தேடுதல் என்ன என்பதை பொறுத்தே ஒருவருடைய கல்வி என்பது இருக்கும். இந்த உலகிலே எண்ணற்ற கல்விகள் இருக்கின்றன. அதுபோலவே எண்ணற்ற சித்தர்கள் எண்ணற்ற அனுபவங்களை கை கொண்டிருக்கிறார்கள். எல்லா சித்தர்களுடைய அனுபவங்களையும் நாமும் சுவைத்துவிட வேண்டும் என்று கருதியிருப்பது மடமையாகும். உண்மையான யோக சாதனத்தை நோக்கி பயணப்படக்கூடிய ஒருவன் தன்னுடைய வாழ்நாளிலே எப்படியாவது தன்னை உயர்த்தி கொண்டு விட்டு முத்தி மோட்சத்திற்கான வழியை காண வேண்டும். அதற்காக சித்தர் பெருமக்களை சரணடைந்து அவர்களுடைய வழிகாட்டுதல் படி தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தில் மாத்திரமே வாழ்க்கையை கழிக்க வேண்டுமே அல்லாது பலவிதமான சித்தர்களிடத்திலே சென்று பலவிதமான சித்துக்களை கற்றுக்கொண்டு திரைப்பட காட்சிகளிலே காட்டுவதைப் போல ஒரு மாயாஜாலங்களை செய்ய வேண்டும் என்பதாக கருதி இருந்துவிடக்கூடாது. அது மடமை என்பதை போகமாமுனிவருடைய இந்த நூல்கள் நமக்கு புரியப்படுத்துகின்றன. இதுவரையிலும் நீங்கள் அறிந்து வைத்திருந்த கடவுளர்கள் எல்லோருமே சித்தர்கள்தான் என்கிற உண்மையை இப்போது புரிந்திருப்பீர்கள் என்று போகமாமுனிவர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லிய கருத்துக்களை உங்களோடும் கூட பகிர்ந்து கொண்டு இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.